ஆ சரி. நீங்கள் வாங்க. அதாவது அகத்திய பெருமான் சொல்லுவார், அதுக்கு உண்டான ஆசைகள். இன்றைக்கி வந்து நின்றுட்டே இல்லை, இன்னும் உங்களுக்கு அந்த விஷயங்களெல்லாம் அங்கே பார்த்துக்கிடுவாங்க.
இது கார்மெண்ட்ஸ் வந்து சாமிஜி ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இது. எல்லாருக்கும் பொதுவா சொன்னாரு கடைசி ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஆனா, அத நான் பண்ணணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கான வழியும் அவரே காட்டுற மாரி தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. அதனால நான் அந்த வழியாவே போனேன். எந்த யூனிட்ல வேலை இல்லைனாலும், எங்க யூனிட்ல வேலை இருந்துட்டே இருக்கும்.
ம்.
எனக்கு அவர் சொல்ற மாரி தான் தோணிட்டே இருக்கும். ஒவ்வொரு சின்ன விஷயமும்.
அதான் சொல்லிட்டாங்கல்ல அகத்திய பெருமான், அதில் உள்ள சூட்சமத்தை சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து புண்ணியங்கள்லாம் எங்கே போய் சேரும்? சிவத்திட்ட தான் போய் சேரும்னு உங்களுக்கு தெரியுமில்ல. சிவன் உங்களுக்குள்ளேயும் இருக்கார். அதான் பிரபஞ்சம்னு சொல்லுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவம் பெற சிவம் வந்து கிளர்த்தெழுகில நீங்கள் நம்புதே இல்ல. குருநாதராக சிவத்தை சிவமாக பார்க்க அவரை. அப்போ சிவத்திட்ட இருந்து உங்களுக்கு ரிப்ளை வருது, எல்லாம் உண்மைதான் அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லுவார். உங்களை நீங்கள் உணரும் போது குரு வழிகாட்டுவார் அப்படிங்கிறது உண்மை. இதை வச்சு தான் அகத்திய பெருமான் சூட்சமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் சபை தொடர்பில் இருங்க. சபை சட்சங்கம் நடக்கையில் வாங்க. அங்கே பிரபஞ்ச சபையில் கோமாதா பூஜையை வந்து பாருங்கள். ஏன்னா உங்கள் அப்பா தான் அங்கே இருக்காருன்னு நினைக்கக்கூடாது. அங்கே பிரபஞ்சம் இருக்குது. புனர்ஜென்மம் எடுக்கக்கூடிய பூஜை அங்கே நடக்கக்கூடிய பூஜை. நம்ம அறிஞ்சு அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் பார்த்தும் பார்க்காம அகத்திய பெருமான் பேசுவார் உங்கள்கிட்ட பின்னாடி. நான் என்னோட எளிமையான உரையை சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. செஞ்ச விஷயங்கள் எதிர்வினையாக செயல்படும். அப்பப்போ வரதான் இடர்கள், இன்னல்கள், மயக்கங்கள், தயக்கங்கள், தாழ்வுகள், இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் வருதில்ல, அது அதோட வெளிப்பாடு தான். அது பூர்ணமாக குணமாக. அதுக்கு நீங்கள் வேறு இடத்துல இவர் தொண்டாற்றினாலும் இவர் பிறந்து வந்த காரண காரியங்கள் வேறு, நீங்கள் பிறந்து வந்த காரண காரியங்கள் வேறு. அப்பா தொண்டு ஆட்டுவார் அப்படிங்கிற அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு வரும். ஆனால் நேரடியாக புண்ணியம் கேட்கறதுக்கு நீங்கள் நேரடியாக அவங்க பிரபஞ்ச சபைக்கு வரணும். அவர் கூட வாங்க, கோமாதா பூஜையை பாருங்கள். அதுக்கு பிறகு அகத்திய பெருமானோட பயணப்படுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் அப்பப்போ ஆசி எடுத்து கேட்டுக்கோங்க. இப்போ இதுக்குண்டான தீர்வு அகத்திய பெருமான்கிட்ட அவரோட கைங்கரியத்தில் இருந்தும் உங்களோட குருவை வணங்கி நிற்கிற நிலையில இருந்தும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து உயர் சூட்சமங்கள்லாம் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் அங்கே விடை கிடைக்கும். இறைவனையே வந்து பதில் சொல்லுவான். இறைவனாக தான் அகத்திய பெருமான் உட்கார்ந்துருக்காரு. இறைவனாக நினச்சி பாருங்கள். உங்கள் குருவாக பார்த்தா குருநாதர், அகத்தியராக பார்த்தா அகத்தியர், சிவனாக பார்த்தா சிவனு, முருகப்பெருமானாக பார்த்தா முருகப்பெருமானு, பெருமாளாக பார்த்தா பெருமாள். அவர் எல்லா நிலைகளும் அகத்தியருக்குள்ள அடக்கம் அப்படின்னு நினச்சி அகத்தியருக்கு மிஞ்சின ஒரு பேராற்றலில் வணங்கி நிற்க. அவர் தான் பிரபஞ்சம் அப்படின்னு நினச்சி வணங்கி நிற்க. உங்களுக்குள்ள விஷயங்கள் அவர்கிட்ட வெளியே வரும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இது அவருக்கு எங்களுக்கு செய்கிற அகத்தியருக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்துக்கு அகத்திய பெருமான்ட்ட நாங்கள் வேண்டி நிற்கும் உங்களுக்காக. ஓகே. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓ! <unintelligible>
சிவத்தின் திருவடியிலிருந்து சித்தர்கள் யாவரும் வணங்கி தன்னை நாடி வருவோர்களுடைய கர்ம வினைகளை அகற்றுவதற்குரிய வரம் வேண்டி நிற்கும் அற்புத நிகழ்வு நடைபெறும் பிரபஞ்சமகா சபை நோக்கி ஆற்றல் கொண்ட கிளைச்சபை ஆசானின் துணையோடு அத்தலம் வந்து அமர்ந்து அகத்தியனோடு இணைந்து நற்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது இவன் உரைத்தவாறு நல்நிலைகள் நல்மாற்றங்களோடு வரக்கூடிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம் உமக்கு. சலன சஞ்சல நிலைகள் இல்லாது அனைத்தையும் சிவம் கண்டுகொள்வார், ஆற்றல் கொண்ட வாழும் குரு கண்டுகொள்வார் என்னும் நல்நம்பிக்கை நிலையோடு வலம் வர அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். பணி சிறக்க நல்லாசி வழங்கி பிரபஞ்ச சபையோடு தொடர்பில் இருப்பதற்கும் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.